தேசிய பாதுகாப்பு குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கம் தனியார் சட்டக் கல்லூரியில் இன்று தொடங்கியது. நிபுணர்கள் கொடுக்கும் ஆலோசனைகளை சட்டப்படிப்பு பாடப்பிரிவில் சேர்க்க உள்ளதாக தகவல். பூந்தமல்லி அடுத்த வேலப்பன்சாவடியில் உள்ள தனியார் சட்டக் கல்லூரி வளாகத்தில் தேசிய பாதுகாப்பு கருத்தரங்கம் இன்று தொடங்கியது. இந்த கருத்தரங்கில் கடற்படை, விமானப்படை, ராணுவ தளம், உளவு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் நிபுணர்களும் கலந்து கொண்டு சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினர். மேலும் இவர்கள் வழங்கும் அறிவுரைகளை வைத்துக் கொண்டு சட்டக்கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் வரும் காலங்களில் சட்டப்படிப்பு முடிந்தவுடன் இது குறித்த பயிற்சிகளில் ஈடுபடுவதற்கு உறுதுணையாக இருக்கும் எனவும் இந்த துறையை சார்ந்த நிபுணர்களை ஒருங்கிணைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் வெற்றிகரமாக முடிந்துள்ளதாகவும் கருத்தரங்கில் மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்க உள்ளதாகவும் டெல்லியில் மட்டுமே நடத்த நடந்த கருத்தரங்கம் தற்போது முதல் முறையாக தென் தமிழகமான சென்னையில் நடைபெறுகிறது. அரசு சட்டக்கல்லூரியில் கூட இதுபோன்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் தற்போது தனியார் கல்லூரியில் மாணவர்களின் நலன் கருதி இந்த கருத்தரங்க முயற்சி மேற்கொண்டு இருப்பதாகவும் இதன் மூலம் மாணவர்களுக்கு பல்வேறு தேசிய பாதுகாப்பு குறித்த முடிவுகள் எடுக்கவும் வரும் காலங்களில் விளக்கங்கள் அளிக்கவும் உறுதுணையாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டது.
Where is the end game? We don't know. The political stability of the region. They're looking to change the maps. So they are not just local players, unlike, say, people who are fighting the Congo or people who are fighting the Sudan. <clears throat> Another point about the economic issues. The economic issues, whether they are trade embargoes, complete prohibition on trade, like the Americans did in Cuba, sanctions, imposition of uh, travel bans, freezing assets. This is happening against Russia, Iran, and Slovenia. So where A I is going to go, how A I is going to be regulated in warfighting, that we have to see. Personally, as a former army officer, I would like A I research on this to be done under responsible government guidelines. You also know that the International Committee of the Red Cross, they are doing a lot of work on lethal autonomous weapons and what the implications are, especially, I'm sure some of you will deal with this in your studies. Further advances, nanotechnology.
The Houthi military commander, he says that we are going to ask for us. It's very difficult to say this is the training. My fellow panelists talk about it. Where
Grandmother, a Ukrainian grandmother with a mobile, she takes a photo, a geotagged photo of a Russian battery firing, a Russian artillery battery firing. She uploads this onto an app. That app is connected to a central server. That central server tells which Ukrainian battery to fire on that Russian battery, and that gets destroyed in minutes. But are drones the end all?
Ukrainian statistics of twenty twenty-three say that after every three sorties, a quadcopter was destroyed. And after
அனைவருக்கும் வணக்கம். சவிதா பல்கலைக்கழகத்தின் சார்பாக, நமது பல்கலைக்கழகத்தின் சட்டக்கல்லூரியின் சார்பாகவும் சர்வதேச கருத்தரங்கு அல்லது சர்வதேச மாநாடு தேசிய பாதுகாப்பின் தலைப்பின் கீழ் நடத்தப்படுகிறது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இரண்டு தினங்களாக. ஸோ இந்த த சர்வதேச மாநாட்டினுடைய முக்கியமான கருத்தாக்கமே வந்து தேசிய பாதுகாப்பு பற்றி இந்த கல்லூரி மாணவர்களுக்கு அதனுடைய கொள்கை வகுப்பாடு என்ன, எவ்வாறு கொள்கை வகுக்கப்படுகிறது, அதனால எப் எப்படி வந்து மக் இந்த மாணவர்கள் வந்து இந்த தேசிய பாதுகாப்பு இல்லை நேஷனல் செக்யூரிட்டி அட்வைஸுங்கிற அந்த கருத்தை வந்து எப்படி உள்வாங்கிக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து புதிய ஒரு பாடத்திட்டத்தில் சேர்த்து அதை வந்து எப்படி வந்து அதை ஒரு ஆர்ம்ஸ் வாங்கும் போதோ ஒரு ஆர்ம்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் பீரியடவோ இல்லாட்டா வந்து ஒரு பாலிசி வகுக்கும் போதோ எப்படி வந்து இந்த தேசிய பாதுகாப்பு வந்து மக் மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு விவாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் விளைவுகள் இல்லாட்டா அதோடைய பாதுகாப்பு பயன்களை பற்றி வந்து இந்த மாநாட்டில் வந்து பேச போகிறாங்க. உள்நாட்டு பாதுகாப்பு, வெளிநாட்டு பாதுகாப்பு, இந்தியாவுடைய அண்டை மாநிலங்களுடைய நட்பு, அதனுடைய எதிர்பார்ப்புகள் இல்லாட்ட எதிர்ப்புகள், ஸோ இந்த மாதிரியான பல வகையான பார்வையில் வந்து பல முன்னாள் இராணுவ தளபதிகள், முன்னாள் பேர் பேரா பல பே சர்வதேச பேராசிரியர்கள், அப்புறம் வந்து பல இந்திய தூதரக அதிகாரிகள், பல வகையான பார்வைகளை வந்து இந்த இந்த கரு இந்த மாநாடை வந்து நடத்தி போகணுங்கிறத எங்களுடைய முக்கியமான நோக்கம். ஸோ சர்வதேச மாநாடை வந்து முதல் முறையாக சவிதா சட்டக்கல்லூரி வந்து நடத்துகிறாங்க. மாணவர்களுக்கு வந்து தேசிய பாதுகாப்பு, நேஷனல் செக்யூரிட்டினா என்ன, அதோடைய பாலிசி ஃப்ரேமிங், டாக்டரின்ஸ்லாம் எப்படி வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் மாணவர்களுக்கு வந்து பரப்பணும். மாணவர்களுக்கு வந்து அதை பற்றி ஒரு என்லைட்மெண்ட் கொடுக்குறங்கிறது தான் இந்த மாநாட்டோடைய முக்கியமான ஒரு அடிப்படை நோக்கம்.
இதுக்கு வந்து இந்த தேசிய பாதுகாப்பு யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க?
இந்த மாநாட்டுக்கு வந்து முன்னாள் இந்திய கடற்படை தளபதி அருண் பிரகாஷ், இந்திய வெளியுறவு செயலாளர் ராகேஷ் சூத் மற்றும் வந்து டிசிஏ ராகவன், இந்தியாவுடைய பாகிஸ்தான் தூதர், முன்னாள் தூதர், அவர் வந்து கலந்துக்கிறாங்க. அப்புறம் வந்து சர்வதேச பேராசிரியர் எஸ் டி முனி, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தவங்க,
அட்மிரல் அருண் பிரகாஷ். அட்மிரல்.
தெற்காசிய விவகாரம், தெற்காசிய பாதுகாப்பு தொடர்பாக நிறைய எழுதியிருக்காங்க, யூஎன் அவார்டு வாங்கியிருக்காங்க. காந்தி வாஜ்பாய் அப்படிங்கிற ஒரு சிங்கப்பூர் யூனிவர்சிட்டி பேராசிரியர் வந்து அவர் வந்து கலந்துக்கிறாங்க. இந்தியாவில் பல பகுதியிலிருந்து பல பாதுகாப்பு வல்லுநர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு மாணவர்களுக்கு தங்களுடைய அனுபவங்களையும் எப்படி வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு, தே நேஷனல் செக்யூரிட்டி எப்படி வந்து பாலிசி வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க, அதை வந்து எப்படி நடைமுறைப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு விவாத மாணவர்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த மாநாட்டுடைய நோக்கம்.
பல்வேறு துறைகள்ல இருக்காங்க, பல ஸ்டேட்ல இருந்து கண்ட்ரில இருக்கு. ஒருங்கிணைக்கிறதுல என்ன மாதிரி சட்ட சிக்கல்?
ஒருங்கிணைக்க மாதிரி சட்ட சிக்கல்னா வந்து தேசிய பாதுகாப்பு வந்து நம்ம சட்ட கல்லூரியோ இல்லை நாங்கள் எந்த பார்வையில் வந்து பார்க்குறோங்கிறதா வந்து ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் வரும். நமக்கு எப்பயுமே தேசிய பாதுகாப்பு தேசத்தோட வித்தின் சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம வந்து தேச பாதுகாப்பு பேச போகிறோம். தேசத்துக்கு எதிராக எதுவும் இது பண்ணல. பாதுகாப்புனா என்ன, அடிப்படையாக தேச பாதுகாப்புனா என்னன்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு ஒரு விவாதம் தான் கொண்டு போகிறோம். இதில் வந்து எந்த விதமான ஒரு விவாத ஒரு ஒரு எந்த விதமான எதிர்மறையான கருத்து இதில் பரப்பது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. ஒரு நல்ல ஒரு கருத்துக்கள் மாணவர்களுக்கு வந்து புதிய பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்தணும். ஏன்னா இது வரைக்குமே வந்து நேஷனல் செக்யூரிட்டினா செ டெல்லியை சுற்றியே அது வந்து இருக்கும். நேஷனல் செக்யூரிட்டினா டெல்லியோட பாலிசி மேக்கிங் தான். ஸோ நமக்கு வந்து இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இதை வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாநாடோடைய நோக்கம். இதுவரை ஒரு இனி ஒரு ஆரம்பம் தான். இதை வந்து தொடர்ச்சியாக வந்து இதே மாதிரியான நேஷனல் செக்யூரிட்டி அப்படிங்கிற தலைப்பில் வந்து தொடர்ச்சியாக இதோடைய தொடர் மாநாடுகள் வந்து நடைபெறணும்னு நிர்வாக குழு முடிவு பண்ணியிருக்காங்க.
பல்வேறு பாடப்பிரிவுகள் இருக்கு. இப்ப இந்த கருத்தரங்குக்கு அப்புறம் என்ன மாதிரியான பாடப்பிரிவுகள் சேர்க்க போறீங்க?
National security and you know the legal you know the issues, அதை காம்ப்ளிகேஷன்ஸ், அதை அப்புறம் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அந்த inter internal security, national security versus internal security, what எப்படி வந்து இன்டர்னல் செக்யூரிட்டி வந்து நேஷனல் செக்யூரிட்டி வந்து கிளாஷ் ஆகுது, எப்படி how the legal students வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ஆரம்பம் தான். ஒரு தேசிய பாதுகாப்பு பற்றி மாணவர்களுக்கு வந்து ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த மாநாட்டுடைய ஒரு நோக்கமாக நாங்கள் நடத்துறது.
பத்து நாள் லா காலேஜில் நடந்திருக்கா?
லா காலேஜெல்லாம் வந்து ஏன்னா வந்து தேச பாதுகாப்புங்கிறது வந்து தேச பாதுகாப்பின் அடிப்படையில் வந்து நிறையா வந்து வழக்குகள் நடக்குது. ஸோ அந்த வழக்குகளை பற்றி மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி வந்து தேச பாதுகாப்புன்னு என்னன்னு சொல்லி டெல்லியில இருந்த ஆளுகளை வந்து நாங்கள் எக்ஸ்பர்ட்டை வந்து லீகல் எக்ஸ்பர்ட்டை வந்து இல்லாட்டா வந்து பாலிசி எக்ஸ்பர்ட்டை வந்து முதல் வந்து பேச வச்சு டு மேக் அவேர்னஸ், மக்களுக்கு மாணவர்களுக்கு வந்து அவேர்னஸ் ஏற்படுத்தணும். அப்புறம் தான் அது மாணவர்களை பா சிலபியில் வந்து சேர்க்க முடியும். சிலபஸ்ல வந்து சேர்க்க ஒரு பாடத்திட்டமாக வந்து அடிப்படையாக சேர்க்க முடியும். அவங்களுக்கு ஃபெமிலியரைஸ் பண்ணணும். முதல்
இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவில் இந்த மாதிரி தேசிய பாதுகாப்பு மாநாடு நடந்திருக்கா?
மாநாடு வந்து பல டெல்லி சுற்றிய நகரங்கள், டெல்லியும் டெல்லி சுற்றி இருக்க பல்கலைக்கழகங்கள்ல கல்லூரிகள்ல வழக்கமாக இது நடக்கும் மாணவர்களுக்கு. ஆனால் வந்து தென்னிந்தியாவில் முதல் முறையாக வந்து நம்ம சென்னையில் வந்து இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து குறிப்பாக சட்டக்கல்லூரிகளுடைய பார்வையில் வந்து ஒரு தேசிய பாதுகாப்பு அப்படிங்கிறத வந்து ஆரம்பிக்கிறதுக்கான இதுதான் முதல் மாநாடு. ஏன்னா மற்ற ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியோ ஒரு மற்ற திங்க் திங்க் டேங்கில் கூட நடத்துவாங்க, அது வந்து வேற மாதிரியான இருக்கும். எங்களுடைய மாநாடு வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு தேசிய சட்டத்தை வந்து ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வந்து மாணவர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்து, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், அதை வந்து மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது அதுக்கு இந்த மாதிரி ஒரு பின்னணி வந்து ஒரு மாநாடு வந்து அமையும். அதனால தான் இந்த மாநாடு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து நடத்தணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்காக மே மேனேஜ்மெண்ட்டோடைய ஆதரவோட இந்த மாநாட்டை ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்போ தமிழகத்துல அரசு சட்ட கல்லூரி இருக்கு. அவங்க முன்னாடி நம்ம தனியார் கல்லூரிகள் எடுத்து நடத்துறது என்ன
அரசு கல்லூரிகள் வந்து அவங்களுடைய அந்த மாநாடை நடத்துறதுக்கான ஒரு அந்த பாடத்திட்டத்தில் இருக்கணும். ஏன்னா வந்து தனியார் சட்டக்கல்லூரிங்கும் போது நாங்கள் வந்து நிறைய வந்து மாணவர்களுக்கு வந்து புதிய கருத்துக்களை வந்து பரப்பணும். அப்போ சிலபஸில் இல்லாத கூட நாங்கள் வந்து அவங்களுக்கு புதுசாக வந்து என்ன எப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த சிலபஸில் சேர்க்க முன்னாடி ஒரு மாநாடு நடத்தினா மாணவர்களுக்கு வந்து அந்த நேஷனல் செக்யூரிட்டினா என்ன அப்படின்னு ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த மாநாடு நடத்துகிறோம். மற்ற
இந்த புதிய பாடத்திட்டம் உருவாக்கணும், பாடத்திட்டத்தை தமிழக அரசு வந்து கோரிக்கை ஏதாவது.
இல்லை, தமிழக அரசு வந்து அது பெரிய அளவுக்கு இப்போ வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நோக்கமே இந்த மாநாடை சிறப்பாக நடத்தணும், மாணவர்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும், ஒரு அடிப்படை தேச பாதுகாப்புனா என்ன அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் வந்து மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும். மற்ற கல்லூரிகளில் வந்து இந்த சிலபஸ் வந்து நாங்கள் நம்ம ஒரு கல்லூரி நடத்தணும், மற்ற கல்லூரியில் வந்து தொடர்ச்சியாக நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து நாங்கள் ஒரு புதிய இனிஷியேட்டிவாக ஒரு ஆரம்பமாக இந்த மாநாடை நடத்துகிறோம்.